மற்ற கலாச்சாரத்தில் மரணம் பொதுவாக மகிழ்ச்சியற்ற நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்தோனேசியாவின் டோராஜா மக்களுக்கு முற்றிலும் நேர்மாறானது. அவர்களைப் பொறுத்தவரை மரணம் ஒரு முடிவல்ல, வேறொரு உலகத்திற்கு மாறும் நிகழ்வாக பார்க்கிறார்கள். அவர்கள் இறுதி சடங்குகளை விரிவான மற்றும் மகிழ்ச்சியான ஒரு விழாவாக நடத்துகிறார்கள். அது பல நாட்கள் அல்லது வாரங்கள் கூட நடக்கும். இறுதிச் சடங்குகள் என்பது பல வருடம் எடுக்கும் ஒரு முக்கிய கொண்டாட்டம். அதுவரையில் இறந்தவர்களின் உடல்கள் அவர்களது குடும்ப வீடுகளில் இருக்கும். அவர்களின் அன்புக்குரியவர்கள் இறந்தவர்களின் ஆடைகளை மாற்றி அவர்களுக்கு தினசரி உணவு மற்றும் தண்ணீரை கொடுக்கிறார்கள். மேலும் அழுகும் தோலிலிருந்து ஈக்களை நீக்குகிறார்கள். டோராஜா மக்கள் இந்தோனேசியாவின் தெற்கு சுலவேஷி பகுதியை பூர்வீகமாக கொண்டவர்கள். நாட்டின் பரந்த தீவு கூட்டத்தின் புவியியல் மையத்தில் உள்ளனர். இப்பகுதி மலை மற்றும் வெப்பமண்டலமானது. கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் அதிக வெப்பநிலை மற்றும் கனமழையை எதிர்கொள்ளுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஆறு இல் டச்சுக்காரர்கள் தங்கள் நிலப்பரப்பை ஆக்கிரமிக்கத் தொடங்கும் வரை டோராஜன்களுக்கு வெளி உலகத்துடன் பெரிய தொடர்பு இல்லை. தற்போதைய டோராஜா மக்களில் பெரும்பாலானவர்கள் கிறிஸ்தவ மற்றும் முஸ்லீம்கள் என்றாலும் அவர்கள் அனிமிசம் என்னும் நம்பிக்கைகளை கொண்டுள்ளனர். தங்கள் முன்னோர்கள் வழிபட்ட விலங்குகள், தாவரங்கள் போன்ற மனிதரல்லாத பொருட்கள் மீது ஆன்மீக நம்பிக்கையை கொண்டிருக்கின்றனர். அது இன்னும் அவர்களின் கலாச்சாரம் மற்றும் வாழ்வியலில் ஒரு பகுதியாக உள்ளது. மிக முக்கியமாக டோராஜன்கள் தங்கள் ஆரம்பகால மூதாதையர்கள் தெய்வீக படிக்கட்டுகளை பயன்படுத்தி பரலோகத்தில் இருந்து பூமிக்கு இறங்கிய மனிதர்கள் என்று நம்புகிறார்கள். டோராஜன்களை மற்ற சமூகங்களிடையே எது தனித்துவமாக அடையாளப்படுத்துகிறது என்றால் அது அவர்கள் இறந்தவர்களுக்கு செய்யும் கடைசி விழாதான். டோராஜா மக்களுக்கு மரணம்தான் மையக் கவலை என்றும் மற்ற எல்லா குடும்ப நிகழ்வுகளிலும் இறுதிச் சடங்குகள் முன்னுரிமை பெறுகின்றன என்றும் கூறுவது மிகையாகாது. ஒரு குடும்ப உறுப்பினர் இறந்தால் அவருக்கு இறுதிச் சடங்கு செய்யப்படும் வரை பராமரிக்கப்படுகிறார். இந்த இறுதி சடங்கு பல மாதங்கள், ஏன் பல வருடங்கள் கூட ஆகக்கூடும். ஒரு நபரின் மரணம் மற்றும் அடக்கம் செய்யப்படுவதற்கு இடைப்பட்ட நேரத்தில் பைபிளின் வசனங்கள் தினமும் வாசிக்கப்படுகின்றன. அதே நேரத்தில் சடலம் ஃபார்மால்டிஹைட் மற்றும் தண்ணீரின் கரைசலுடன் பாதுகாக்கப்பட்டு இறுதியில் மம்மியாக மாற்றப்படுகிறது. இறுதி சடங்கிற்கு போதுமான அளவு பணம் திரட்டப்பட்டு ஒவ்வொரு உறவினரையும் தொடர்பு கொண்ட பின்புதான் குடும்பம் இறுதிச் சடங்குகள் மற்றும் அடக்கம் செய்ய தயாராகிறது. ஒரு இறுதிச் சடங்கு டோராஜன் குடும்பங்களின் நிலையை காட்டுவதாக கருதப்படுகிறது. மிகவும் பின்தங்கிய குடும்பத்தை சேர்ந்த டோராஜன் ஒரு இறுதிச் சடங்கிற்காக ஐம்பது ஆயிரம் டாலர் செலவழிக்கிறார். அதே சமயம் ஒரு உயர் வகுப்பு குடும்பம் ஐந்து லட்சம் வரை செலவழிக்கிறார். இறுதிச் சடங்கு ரம்பு சோலோ என்று அழைக்கப்படுகிறது. இதில் முழு கிராமமும் பங்கேற்கும். இது வழக்கமாக ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் அல்லது செப்டம்பரில் நடக்கும். தனிநபரின் முக்கியத்துவத்தை பொறுத்து சில நாட்கள் முதல் பல வாரங்கள் வரை நடக்கலாம். இறுதிச் சடங்குகளில் பிரார்த்தனைகள், நடனம், பாடல்கள், துக்கம், எருமைகளை பலியிடுதல் மற்றும் சேவல் சண்டைகள் ஆகியவை நடக்கும். இறந்தவரின் நினைவாக எவ்வளவு நீர் எருமைகள் வெட்டப்படுகிறதோ அவ்வளவு விரைவாக இறந்தவர்கள் ஆன்மாக்களின் நிலமான பூயாவுக்கு மந்தையுடன் செல்ல முடியும் என்று பரவலாக நம்பப்படுகிறது. ஒரு பணக்கார குடும்பம் நூற்றுக்கும் மேற்பட்ட விலைமதிப்பற்ற அல்பினோ நீர் எருமையை பலி கொடுக்கின்றனர்.
இறுதிச் சடங்கின் இறுதி நாளில் உடல் தகன மயானத்திற்கு எடுத்துச் செல்லப்படுகிறது. இது பொதுவாக ஒரு குன்றின் மீது செதுக்கப்பட்ட கல்லறையாகும். இந்த கல்லறைகள் தரையிலிருந்து நூறு அடி உயரத்தில் இருக்கலாம். கல்லறையின் உயரமும் பொதுவாக தனிநபரின் நிலையுடன் கைகோர்த்துச் செல்கிறது. இந்த விலையுயர்ந்த சடங்குகளை பின்பற்றி இறந்தவர்களுக்கு செய்யப்படும் கடைசி மரியாதை என்று நீங்கள் நினைத்தால் அது தவறு. டோராஜன் குடும்பங்கள் அடக்கம் செய்யப்பட்ட உடல்களை ஒவ்வொரு மூன்று வருடங்களுக்கும், வழக்கமாக ஆகஸ்ட் மாதத்தில் தோண்டி எடுத்து புதிய ஆடைகளை மாற்றி தலை முதல் கால் வரை துடைத்து சுத்தம் செய்யப்படுவார்கள். இறந்த உடல் எவ்வளவு நன்றாக பதப்படுத்தப்பட்டது என்பதை பார்க்க இது ஒரு வாய்ப்பை வழங்குகிறது. நன்கு பாதுகாக்கப்பட்ட உடல் ஒரு ஆசீர்வாதமாக பார்க்கப்படுகிறது. மிக முக்கியமாக இந்த இரண்டாம் இறுதி ஊர்வலம் இளைய தலைமுறையினர் தங்கள் முன்னோர்களுடன் தொடர்பு கொள்ளவும் குடும்பத்தின் பரம்பரையுடன் பிணைக்கவும் வாய்ப்பளிக்கிறது. மற்ற கலாச்சாரங்களைப் போன்று டோராஜன் கலாச்சாரம் இறந்தவர்களை உண்மையில் மந்துவிடவில்லை. மரணம் என்பது பயப்பட வேண்டிய விஷயமாக பார்க்கப்படுவதில்லை. வாழ்க்கையில் ஒரு சாதாரண படிநிலையை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறது.